எப்பயுமே சொன்ன சொல்ல முடியல. இருந்தாலும் இது இதுக்கு மேலே வந்து நல்லா.
இருக்கு. இன்னைக்கு இந்த நூ ஐம்பத்தி ஏழாவது நூலக வார விழா, தேசிய நூலக வார விழாவை நாங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம். ஆனால் எங்களுக்கு அது என்னன்னு தெரியாம
அவர் ஒன்றா மட்டும் போயிடுச்சு. அது ஒரு கட்டரை போட்டிருந்தாங்க. நாய் கடிச்சா என்ன பண்ணுறது? வெளி நாய் பேப்பரில் ஒரு கட்டரை போட்டிருந்தாங்க. அப்போ பையன் தோல் பையன் இருந்தாப்புல இந்த சின்ன குட்டி நாய் வந்து விரல கடிச்சிச்சு. இப்போ ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறோம், கட்டரை போடுவோம். அப்போல்லாம் நல்லா போடுவோம்.
மத்திய நூலக அதிகாரிகளுக்கும் எல்லாருக்கும்
அட்லீஸ்ட் இந்த ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ண நிறைய நினைப்பேன். அதையும் தாண்டி இந்த ஒரு ரெண்டு மூன்று மாத காலமாக மிகப்பெரிய ஒரு
எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் ஒத்துழைச்சிங்க, அதுக்காக நன்றி. நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு புக் வாங்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரோக்ராம் வச்சப்போ எல்லாரும்
ஐம்பத்தி ஏழாவது நூ தேசிய நூல நூலக வார விழா மூலியமா
நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்து உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் எவ்வளவு அருமையாக எவ்வளவு
அந்த புத்தகத்தோட அவசியம் என்னன்றதை வந்து உங்க சில்ட்ரன்ஸ்க்கு வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சின்ன பிள்ளை
நூல்களை பற்றி தெரியறதுக்கும் நூல்களை பற்றி படிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த நூலக நண்பர்கள் திட்டத்தின் மூலிமா இந்த மந்தில் வந்து இவ்வளோ வளர்ச்சி இருக்கின்ற போது ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி. இத்தனை குழந்தைங்களோட வாழ்வில் வந்து புத்தகங்கள் வழிகாட்டி இருக்குங்கும் போது இதே போன்று எங்கள் பகுதியில் வந்து கூப்பிட்டு கொடுத்துருந்தாங்க. அங்கே இருக்க குழந்தைங்க எல்லாமே ஃபஸ்ட் வீட்டுக்கு வந்தாங்க. புத்தகங்கள் எடுக்கும் போதே அவங்களுக்கு பாட புத்தகமே பெரிய சுமையாக இருந்துச்சு. இதுக்கு மேலே நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்கான புத்தகங்களை செலக்ட் பண்ணி கொடுத்த விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிவா சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இருபத்தி நாலு புத்தகங்களை எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை எதிர்பார்க்கறது என்னன்னாக்கா அடுத்த டைம் வந்து காமிக்ஸ் சம்மந்தமான புத்தகங்கள் கிடச்சுன்னா குழந்தைங்க வந்து ஆர்வமாக படிக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த குழந்தைங்கள்லாம் ஃபஸ்ட்டு புத்தகம் கொடுக்கும்போது கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க. நீலகிரி சம்மந்தமான ரெண்டு புத்தகங்கள் எனக்கு கிடச்சி அது ஒரு அதிசயமாக இருந்துச்சு. அது மூலயமா சொல்லும் போது நீலகிரி மாவட்டத்தில் வர பறவைகள், அப்புறமேட்டு வனவிலங்குகள், இயற்கை சூழல் நிறைந்த பகுதி, சுற்றுச்சூழலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கணும்.
நீ என்ன பண்ண போற? I start your dance.
Attention, attention, attention.
Holy புஸ்தகத்தை
அதை நாங்கள் பதிவு செய்வதற்காக இங்கு வந்திருக்கின்றோம். இங்கு அந்த நூல்கள் எடுத்து வந்து வந்தவர்.
நல்லது கெட்டது உங்களுக்கு அவங்க சம்பாதிக்கணும். நான் பேச லைப்ரரி இன்றைக்கி தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள்.
எங்களை மத்திய நூலக அதிகாரிகளுக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம்.
அவர் ஒன்றா மட்டும் படிக்கல. அது ஒரு கட்டடம் போட்டிருந்தாங்க. நாய் கடிச்சா என்ன பண்ணுறது? வெளி நாய்க்கு பேப்பரில் ஒரு கட்டடம் போட்டிருந்தாங்க.
நாலு பேர்கிட்ட கிடைக்கணும்னா அவங்க கிட்ட நல்லா என்ன சொல்றது, நாலேஜ்ன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது. நீங்களாம் வந்து ரொம்ப.
என் பேர் ஜெயந்தி. நான் வந்துட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பிஆர் பஜாரில்.
எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் ஒத்துழைச்சிங்க, அதுக்காக நன்றி. நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு புக் வாங்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரோக்ராம் வச்சப்போ எல்லாரும்
என்னோட முதல் பாகம் புத்தகம் வந்துட்டு என் மனசுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின புத்தகம், வைரமுத்து ஐயாவோட புத்தகங்கள். ஸோ நான் என் ஸ்கூல்
படிக்கிறதுக்காக நன்றி.
நீங்கள்
எல்லா குழந்தைங்களும் அன்னைக்கே வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. பெரியவங்களுக்கு கொஞ்சம்
இருக்கு. இப்போ எங்களை தேடி, அதாவது கிராமத்தை தேடி நூலகம்னு சொல்லும் போது
அஸ்மின் பூ, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு புக்கு படிக்க ஆரம்பித்தது எங்கள் பாட்டி அப்புறம் எங்கள் தாத்தா கிட்ட தான். ஏன்னா அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் நான் பாட்டியை பார்த்துட்டே இருப்பேன். நான் ப்ராவிடன்ஸ் காலேஜில் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன புக்ஸ் நான் படிக்கிறதுக்கு டைம் இல்லை, இனிமேல் நான் படிப்பேன்.
யூத்.
எங்கள் ஸ்கூலில் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே எல்கேஜி வந்துட்டே வந்துட்டேன். அதனால நான் டெய்லியும் ஸ்கூலில் என்ன யசன்னு கூப்பிடுவாங்க.
நான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ரெண்டு. Just packet full of roses. Asha, Asha, all fall down.
நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்து உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் எவ்வளவு அருமையாக எவ்வளவு
சந்தோஷமான விஷயமா இருக்குது. நம்ம என்னதான் அந்த போன்ல நம்ம எல்லாம் படிக்க
இந்திய நாடு மிக சிறப்பு பெற்ற நாடு. வீரத்திலும் தீரத்திலும் கல்வியிலும் முற்காலத்திலிருந்தே சிறப்பு பெற்ற நாடு நம்ம நாடு. எனவே அப்படிப்பட்ட நாட்டிலே நம்மை ஆண்டவன் படைத்திருக்கிறார். நாம்
கோழிக்கோடு.